ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் பதிகத்தின் நான்காம் பாசுரத்தில் இலங்கை செற்றவனே என்னும் பின்னும் வலங்கொள் புள்ளுயர்த்தா என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி கைதொழும் நின்று இவளே என்று பாடுகிறார். பராங்குசநாயகியின் தாயார் தன் மகளை பார்த்து, மகளே பதறாதே, எம்பெருமான் தன் அன்புக்குரியவர்களுக்கு என்றுமே காரியம் செய்ய தவறமாட்டார். ஜனகராஜனின் திருமகளுக்காக அவர் காரியம் செய்தருளினார் என்பது வாஸ்தவமே. அப்பிராட்டி எத்தனை மாதம் தனிச்சிறையிலிருந்து துவண்டாள் தெரியுமோ? 10 மாதம் பொறுத்தன்றோ அவளுக்கு காட்சி தந்தது. அதை போலே உனக்கும் நல்ல காலம் பிறந்து ஒரு நாளிலே காட்சி தர தடை இருக்காது என்று தன் மகளை தேற்றி பின் எம்பெருமானை நோக்கி, பிரானே, என் மகளான இப்பராங்குச நாயகி என்னோடு ஒத்த ஒருத்திக்காக லங்காபுரியை அழித்தவனே என்கிறாள். அதற்கு பின் நினைத்த போதே அடியார் இருக்குமிடம் கொண்டு வந்து சேர்க்கவல்ல வலிமை மிக்க கருடனை கொடியாக கொண்டவனே என்கிறாள். இவ்விதம் கொண்டு வருவதற்கான கருடன் முதலானோர் தயாராக உள்ள போதிலும் வர காணாமையாலே மனம் சுழலும்படி உஷ்ணமாக மூச்சு விடுகிறாள். கண்ணீரானது தாரை தாரையாக பெருகி அதனால் அறிவு கலங்க பெற்று ஸ்தம்பித்து நின்று அஞ்சலி பண்ணி நிற்கிறாள் என்று பெருமானை நோக்கி கூறும் விதமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.